வணக்கம். இந்த வாரம் AI எப்படி தானாவே கத்துக்குது, அப்புறம் இந்த விளம்பர உலகத்துல என்ன பண்ணிட்டு இருக்கு, சில புது டூல்ஸ் என்ன வந்திருக்கு, ஏன் இந்த ரோபோட்ஸ் பத்தி இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்தும். சரி, முதல்ல AI எப்படி தனக்கு தானே கத்துக்குதுன்னு பாப்போம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். கூகுள் டீப் மைண்டோட ஆல்பா இவால்வ்னு ஒன்னு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது என்ன பண்ணுதுன்னா, சும்மா கோட் எழுதுறதோட நிக்காது, அந்த கோடை இன்னும் எப்படி சிறப்பாக்கலான்னு அதுவே யோசிச்சு யோசிச்சு இம்ப்ரூவ் பண்ணுது. இதுக்காக அது ஜெமினி ஃபிளாஷ், ஜெமினி ப்ரோன்னு ரெண்டு மாடல்களை யூஸ் பண்ணுது. 56 வருஷமா யாருமே சரியா கண்டுபிடிக்காத ஒரு கணக்கு, 4x4 matrix multiplication சொல்லுவாங்க. ஒரு சிக்கலான கணக்கு. அதுக்கு இது ஒரு புது, ஒரு பெட்டரான வழிய கண்டுபிடிச்சிருக்கு. இது கம்ப்யூட்டர் சயின்ஸ், கிராபிக்ஸ் இதுல எல்லாம் ரொம்ப முக்கியம். பாருங்க, AI சும்மா வேலை செய்யறது மட்டும் இல்ல, அடிப்படை அறிவியல் பிரச்சனைக்கே தீர்வு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி ஆப்சல்யூட் ஜீரோன்னு இன்னொரு ரிசர்ச், இது நிறைய யூனிவர்சிட்டி சேர்ந்து பண்றாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? வெளியே இருந்து எந்த டேட்டாவும் கொடுக்காமலே ஏஐ ட்ரெயின் பண்றது. ஆமா, அதுவே தனக்கு கணக்கு, கோடிங் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு அதை சால்வ் பண்ணி சரியா தப்பான்னு செக் கூட பண்ணிக்குது. யோசிச்சு பாருங்க, மனுஷங்களோட டேட்டாவே இல்லாம AI தானாவே புதுசா கத்துக்கிட்டு புது கோடு எழுதுதுன்னா, இப்போதைக்கு இது கணக்கு, கோடிங் இதுக்கு தான் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொல்றாங்க. பொது அறிவுக்கோ மத்த ஃபீல்டுக்கோ இல்லையா. ஆனாலும் வெளியிருந்து இன்புட்டே இல்லாம AI கத்துக்க முடியுங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தானே. டேட்டா கம்மியா இருக்கிற இடங்கள்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்படி AI தானா கத்துக்க ஆரம்பிச்சா அதோட தாக்கம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி இருக்கும், நம்ம பாக்குற விளம்பர உலகத்துல என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப மெட்டா, அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிசினஸ் பண்றவங்க அவங்க குறிக்கோள் என்ன, எவ்வளவு செலவு பண்ண ரெடின்னு சொன்னா போதும், மத்த எல்லாத்தையும், அதாவது விளம்பரம் ரெடி பண்றது, யாருக்கு காட்டணும்னு முடிவு பண்றது, ரிசல்ட் சொல்றதுன்னு எல்லாத்தையும் AI பாத்துக்குமா. மார்க் ஜுக்கர்பர்க் சொன்ன மாதிரி எந்த பிசினஸ் வேணும்னாலும் எங்க கிட்ட வந்து உங்க நோக்கத்தை சொல்லலாம், நாங்க முடிஞ்ச அளவுக்கு ரிசல்ட் கொடுப்போம். இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? சின்ன பிசினஸ்க்கெல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். நெட்ஃபிளிக்ஸும் செம்ம இல்ல பாருங்க, அவங்க நிகழ்ச்சிகள், படங்கள் ஓடும்போது நடுவுல விளம்பரம் வரும்ல, அத அந்த காட்சிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி காட்ட AI use பண்ண போறாங்களாம். நீங்க பாக்குற சீன்ல ஒரு டேபிள் இருக்குன்னா அந்த டேபிள் மேல ஒரு பொருளை விளம்பரமா காட்டலாம். எப்படி இருக்கு பாருங்க. யூடியூப்ல பீக் பாயிண்ட்ஸ்னு ஒன்னு டெஸ்ட் பண்றாங்க. நீங்க ஒரு வீடியோவை எப்போ ரொம்ப ஆர்வமா கவனமா பாக்குறீங்களோ அந்த கரெக்ட் டைம்ல விளம்பரத்தை காட்ட ஜெமினி ஏஐ யூஸ் பண்றாங்களாம். நம்ம கவனத்தை கரெக்டா பிடிக்கிற டெக்னிக்.
இதுக்கு நடுவுல பீகான்னு ஒரு கம்பெனி AI வச்சு ஒரு மாதிரி விசித்திரமான விளம்பரம் எடுத்திருக்காங்க. ஒரு பேரழிவுக்கு அப்புறம் உலகம் எப்படி இருக்கும்னு காட்டி, அதுல ஒரு கேரக்டர் AI use பண்ணி எல்லாத்தையும் மாத்திக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா ஏஐயோட கற்பனை திறன் எங்க போகுதுன்னு காட்டுது. சரி, இப்ப சில புது டூல்ஸ் என்ன வந்திருக்குன்னு வேகமா பாத்திரலாம். சாட் ஜிபிடி தெரியும் இல்லையா? அதுல இப்போ GPT 4.1 வந்திருக்கு. கோட் எழுதுறதுக்கு இன்னும் பவர்ஃபுல்லா இருக்குமா. அப்புறம் நீங்க சாட் ஜிபிடில பண்றத PDF ஆக டவுன்லோட் பண்ணிக்கலாமா. இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூகுளோட ஜெமினி AI, அது இப்போ நம்ம ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் வாட்ச், நம்ம கார்ல இருக்கிற ஆண்ட்ராய்டு ஆட்டோ, டிவி எல்லாத்துலயும் வரப்போதான். என்னங்க சொல்றீங்க? சீக்கிரமே நம்ம வீட்ல இருக்கிற பொருள்கிட்ட பேசுறது சாதாரணமாயிடும் போல. கார்னிகி மெலன் யூனிவர்சிட்டியில லிகோ ஜிபிடின்னு ஒண்ணு பண்ணிருக்காங்க. நீங்க சொன்னா போதும், அதுக்கு ஏத்த மாதிரி லிகோ மாடல் டிசைன் பண்ணிடும். இப்போதைக்கு இது கொஞ்சம் பேசிக்கா இருந்தாலும் எதிர்காலத்துல ரோபோக்கள் இத வச்சு லிகோவை அசெம்பிள் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
கடைசியா ரோபோட்டிக்ஸ். எலான் மஸ்க் அவரோட ஆப்டிமஸ் ரோபோ டான்ஸ் ஆடுற ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார், பாத்தீங்களா?
வாவ், அடடா! அந்த ரோபோ எந்த வயர் கனெக்ஷனும் இல்லாம எவ்ளோ அழகா இயல்பா ஆடுது. அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் உண்மையில அசத்தலா இருக்கு. இது சும்மா பார்க்க நல்லா இருக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இந்த மாதிரி ஈஸியா இயங்குற திறன் தான் இந்த ரோபோக்கள் வெறும் ஃபேக்டரியை விட்டு வெளியே வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத காட்டுது. ஏஐக்கு ஒரு உடம்பு கிடைச்சா எப்படி இருக்கும்னு நம்ம கண் முன்னாடி பாக்குற மாதிரி இருக்கு. சரி, இந்த வாரத்தோட AI உலக நடப்புகள் பத்தின இந்த சின்ன அலசல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வாரம் மைக்ரோசாஃப்ட் பில்ட், கூகுள் ஐஓன்னு பெரிய டெக் கான்ஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்போ கண்டிப்பா இன்னும் நிறைய பெரிய பெரிய அறிவிப்புகளை நாம எதிர்பார்க்கலாம். நானும் அதை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். நிறைவா உங்களுக்கு ஒரு கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த AI நம்ம பார்த்தோமே அப்சல்யூட் ஜீரோ மாதிரி தானாவே புதுசா கத்துக்கிட்டு, பிகா விளம்பரம், லெகோ ஜிபிடி மாதிரி அதுவே புதுசா எதையாவது உருவாக்கும் போது அசல், அதாவது ஒரிஜினாலிட்டிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? இன்னைக்கு நாம பார்த்தது பெரும்பாலும் கோடு, விளம்பரம் பத்தி தான். ஆனா இது நாளைக்கு கலை, இலக்கியம்னு மத்த கிரியேட்டிவ் துறைகளை எப்படி மாத்தும்? AI உருவாக்குறதுக்கும் மனுஷன் உருவாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நாம எப்படி பாப்போம்? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி.